சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அக்னி நட்சத்திரம்னா என்ன, அக்னி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம சூரிய பகவானை வழிபாடு பண்ணோம்னா சூரிய பகவானோட அருள் நமக்கு எப்படி கிடைக்கும், நம்ம அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதும், அக்னி நட்சத்திர காலத்துல நம்ம என்ன செய்யலாம், என்ன காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினியிலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் கூட அக்னி நட்சத்திரம்னு கிடையாது பேரு. சூரிய பகவானு சித்திரை மாதத்துல பரணி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல சஞ்சரிக்கிற காலத்தை தான் அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிற கத்திரி வெயிலுன்னு நம்ம சொல்றோம். அந்த காலம் ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கும். எப்பவுமே அக்னி நட்சத்திரம் இருபத்தோரு நாள் தான் இருக்கும். இந்த வருஷம் இருபத்தஞ்சு நாளுன்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்துல இருக்கு. ஏன்னா வெயிலோட தாக்கம் அதிகமா இருக்கு. சித்திரை வைகாசி மாசத்துல பூமி சூரிய பகவானுக்கு பக்கத்துல செல்றதுனால வெப்பம் கடுமையா இருக்கும். கிரகங்கள்லயே தலைமை கிரகமா இருக்கிறது யாரு? நம்ம சூரிய பகவான் தான். நம்மளோட வழிபாட்டு முறையில எல்லாத்துலயுமே நம்ம சூரிய பகவானை வழிபாடு பண்றோம். சூரிய பகவான் வந்து மாசத்துக்கு ஒரு டைம் தன்னோட இடத்த மாத்தக்கூடியவர். அதனால நாம மாசத்துல ஃபர்ஸ்ட் நாள சூரியனுக்கான வழிபாட்டு நாளா நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி சக்தி மிகுந்த நம்ம சூரிய பகவானை தைப்பொங்கல் அப்ப கும்பிடுறோம், சூரிய ஜெயந்தி எப்ப கும்பிடுறோம், அமாவாசை இது மாதிரி எல்லாம் கும்பிடுறோம், வழிபாடு பண்றோம். சூரிய பகவானோட ஆசீர்வாதத்தை நம்ம பெறறோம். இவ்வளவு சக்தி மிகுந்த சூரிய பகவானு அக்னி நட்சத்திரத்தை காலத்துல ரொம்ப பவர்ஃபுல்லா வெப்பத்தாட இருப்பாரு. அந்த டைமு சூரிய பகவானை நம்ம மனம் குளிர வச்சோம்னா நம்ம குடும்பம் சகலவிதமான ஐஸ்வர்யங்களை நம்ம பெற்று பல்லாண்டு நம்ம குடும்பம் செழிக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஆன்மீக குறிப்பை நீங்க செஞ்சு பாருங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். அக்னி நட்சத்திரம் மே நாலு நாளைக்கு ஆரம்பிக்குது. அப்ப சூரிய பகவானை குளிர்விக்கணும்னா டெய்லி காலையில பூஜை பண்ணும்போது ஒரு சொம்பு தண்ணி உங்க பூஜை ரூம்ல வச்சு சூரிய பகவானை நினைச்சு அது வழிபாடு பண்ணுங்க. அந்த சொம்பு தண்ணி வைக்கும் போதே சூரிய பகவானை நினைச்சுதான் நீங்க வைக்கணும். தீபம் ஏத்தி வீட்டுல பூஜை பண்ணும்போது அந்த சொம்பு தண்ணிக்கும் வழிபாடு பண்ணிட்டு சூரிய பகவானோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. அடுத்த நாள் காலையில அந்த சொம்பு தண்ணி எடுத்து வீட்டுல எல்லா இடத்துலயும் தெளிங்க. தெளிச்சிட்டு வீட்டு வாசல்லையும் சொம்பு தண்ணிய தெளிங்க. இது மாதிரி இருபத்தஞ்சு நாளும் பூஜை ரூம்ல வச்ச தண்ணிய அடுத்த நாள் எடுத்து சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு தெளிச்சிங்கன்னா சூரிய பகவானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட ஒவ்வொரு வேலைக்கும் வருமானத்தை கொடுக்கறது முக்கிய காரணமா இருக்கிறவர் நம்ம சூரிய பகவான் தான். அதனால அவரோட ஆசி நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம குடும்பத்துல வருமானம் தடையில்லாம கிடைக்கும். ஒரு எளிய பரிகாரத்தை டெய்லி இந்த இருபத்தஞ்சு நாள் பூஜை ரூம்ல வச்சு செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். அக்னி நட்சத்திரம்னு சொல்ற அந்த கத்திரி வெயில்ல சூரிய பகவானுக்கு காலையில ஏழு மணிக்குள்ள ஒரு சொம்பு தண்ணி கையால விடுங்க. விட்டு முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்க. சூரிய பகவானோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஒரு சொம்பு தண்ணிய சூரிய பகவானுக்கு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அக்னி நட்சத்திரத்தை காலத்தை தான் சரும நோய், பூஞ்சை தொற்று, நீர்க்கடுப்பு, சுவாச பிரச்சனையெல்லாம் நமக்கு வரும். அதை பாதுகாக்கணும்னா அதிகமா தேவையில்லாம வெயில் அலையக்கூடாது. அக்னி நட்சத்திரத்தை காலத்துல எப்போதும் நம்ம இல்லாம ஒரு பயணத்தை செய்யக்கூடாது. அப்படி பயணம் செஞ்சோம்னா அந்த பயணம் தோல்வியில தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. தொலைதூர பயணத்தையும் அலைச்சலை கொடுக்கும். அந்த பயணத்தையெல்லாம் நம்ம கூடுமான வரை நம்ம தவிர்த்திடணும். அக்னி நட்சத்திரத்தப்ப நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால அக்னி நட்சத்திரத்த காலத்துல யாருக்கும் கடனை நீங்க கொடுக்க கூடாது. அக்னி நட்சத்திர டைம்ல ஒரு நோய் வந்துச்சுன்னா அவ்வளவு சீக்கிரத்துல அந்த நோய் குணமடையாது அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த நோய் தாக்குதலும் உங்களுக்கு வராம பாத்துக்குங்க. இங்க அக்னி நட்சத்திர டைம்ல புது வீடு பால் காய்ச்சறது, செடி கொடி வெட்டுறது, தலைமுடிய சாமிக்கு நம்ம காணிக்கையா கொடுக்கறது, காது குத்துறது, கிணறு வெட்டுறது, மரம் வெட்டுறது, விதை விதைக்கிறது, வீடு பராமரிப்பு பணி ஆரம்பிப்போம் இல்லையா, ஒவ்வொருத்தரெல்லாம் புது வீடு கட்டலாம், இல்லை பழைய வீட்டை மராமத்து செய்யறது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. பூமி பூஜையும் போடக்கூடாது. புதுசா நிலத்துல விதைகளை விதைக்கக்கூடாது, மரம் வெட்டக்கூடாது, புது செடியை வாங்கி நீங்க நடக்கூடாது. அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு அந்த காரியங்களெல்லாம் நீங்க செய்யணும். நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அக்னி நட்சத்திரம் ரொம்ப வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நீர் தானம், நீர்மோர் தானம், இது மாதிரி புண்ணியமான காரியத்தை நீங்க செய்யலாம். அது செய்ய முடியாதவங்க உங்க மொட்டை மாடியிலையோ உங்க வீட்டில் செவுத்துலையோ காம்பவுண்ட் செவுத்துலையோ காக்கா குருவிக்கு தண்ணி வைங்க, தண்ணி குடிக்கட்டும். முடிஞ்சிச்சுன்னா உங்க வீட்டு வாசல்ல ஒரு பானையில தண்ணி வச்சீங்கன்னா வழிப்போக்கர்கள் தண்ணி குடிச்சிட்டு போவாங்க. அது ஒரு புண்ணியமா உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாத கொடைய தானமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. விசிறி தானம் கொடுக்கலாம், செருப்பு தானம் கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்துல மக்கள் எதுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவதிப்படுறாங்களோ அதுக்கெல்லாம் வாங்கி நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமா இருக்கும். அது இல்லாத அன்னதானமா தயிர் சாதம், எலுமிச்சை சாதமெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஏழு ஏழு ஜென்மத்தை பாவம் போய் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நல்ல விஷயமா இருக்குது.
ஆனால் சுபகாரியங்களான திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம் இந்த சுபகாரியங்களெல்லாம் நீங்கள் செய்யலாம். வருடம் வருடம் வர்ற அக்னி நட்சத்திரத்தில் அந்த இருபத்தோரு நாள் வருஷம் வருஷம் வரும். இந்த வருஷம் மட்டும்தான் இருபத்தஞ்சு நாள் வருது. அந்த இருபத்தஞ்சு நாள்லையும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நீர்மோர் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு புண்ணியம்தான். அக்னி பகவானை அக்னி நட்சத்திரத்தை காலத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நாம் சொன்ன அந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு எல்லா நலமும் வளமும் அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவானோட ஆசீர்வாதத்தை பெறணும்னு நம்ம shivarpanam அறுபத்தொன்று அறுபத்தொன்று சேனல் சூரிய பகவான் பாதத்திலேயே ஒப்படைக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.